नम पार्वती पदजे हर हर महादेव तेन्ना शिव ने पोट्री जन्नाट वर्ग पोट्री स्मृते सकल कल्याण यत्र जायते पुष तमजोन्यम व्रजा शरण हरि

சிவபெருமான பூஜை பண்றது நமஸ்காரம் பண்றது ஒரே ஒரு வெல்வதனம் சாட்டுறது அதெல்லாம் ரொம்ப அவசியம் ஆலய வழிபாட்டுல ஒரு ஆலயம் அப்படிங்கிறத சென்று நாம் வழிபடும்போது நம்மளுடைய மனம் மொழி மைகள் ஒன்று படம் அது ஆலயத்தில் இருக்கக்கூடிய தேவதா சக்தி நம்மளை ஆதரிஷிக்கிறது நமக்கு அந்த இடத்துல ஒரு பற்று ஏற்படுது அது எப்படி உண்டாகிறது அதுக்கு காரணம் மந்திரம் தான் மந்திரம் இல்லாமல் எதை பண்ணினாலும் பிரேதம் கிடையாது சுவாமிய அப்படிதான் இருக்காரு சுவாமிய வேதத்தை சொல்லிகிட்டே இருக்க அதனால வேத மந்திரம் இல்லாமல் எதுவும் கிடையாது மந்திரத்தோடைய வேலை என்ன அப்படின்னா கண்ணுக்கு தெரியாம காற்றிலே இருக்கக்கூடிய அழிவு செய்யக்கூடிய ஆற்றலை சம்மாரம் பண்ணக்கூடிய அழிக்கக்கூடிய ஒரு சக்தி மந்திரத்துக்கு சரி மந்திரத்தை படிக்கிறது மாதிரியானா கிடையாது அது யார் அதை முதல்ல சொல்றாலோ அவளுக்கு காயத்ரி உபதேசம் ஆகிருக்கணும் அதாவது பிரம்மோபதேசம் ஆயிருக்கும் அப்புறம் குரு மூலமாக மந்த்ரோபதேசம் பட்டு ஜபிச்சு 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 அதன் மேல ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கணும் அதனால மந்திரம் இல்லாமல் நாம் எதை பண்ணினாலும் பிரயோஜனம் இல்லை நாமாவளிகளை எல்லா இடங்கள்லையும் சொல்லலாம் நாமாவளி பெரும் பெருமை ஆனால் இறைவனை வருவித்து தருவதற்கு உரிய ஆற்றல் மந்திரம் ஒரு இடத்துல சுவாமியை நிலைநிறுத்துறோம் அப்படின்னா வேத மந்திரமும் ஆகம சுலோகமும் அவசியம் வேத மந்திரம்தான் பாரத தேசம் முழுக்க பாரதத்தினுடைய கடைக்கோடியிலிருந்து ஆரம்பிச்சு தட்சிணப் பிரதேச பர்யந்தம் மந்திரம் இல்லாமல் எந்த கிரியை பண்ணினாலும் கர்மா பண்ணினாலும் அது பலித மாறி என்ன காரணம்னா இந்த மந்திரங்களை ரிஷிகள் கண்டுபிடிச்ச கொடுத்துருக்காங்க அனாதி சிவபெருமான் எப்படி இப்படி உட்கார்ந்து இருக்காரோ அவருடைய உஸ்வாச நிஸ்வாசமாக மந்திரங்கள் இருக்கு நமக்கு பக்கத்துலதான் இருக்கும் நாம் எதை கூப்பிடுறோமோ அதாவது தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் சுவாமி இல்லாத இடம் கிடையாது நீக்க வர நிறைந்திருக்கிறார் எல்லா இடங்கள் இருக்கார் எல்லா உலகங்களும் இருக்கார் தமிழ் மறையான திருமுறைகள் சொல்றது எல்லா இடத்திலையும் இருக்கார் சுவாமி இல்லாத இடம் இல்லை அப்படிங்கறது அப்படிங்கிற சுவாமி எல்லா இடங்களையும் வியாபிச்சிருக்க அவரை மந்திரம் தான் கொண்டு வந்து நிறுத்த அந்த மந்திரம் தான் தெய்வத்திற்கு சமீபமாக இருக்கும் மந்திராதீனம் தெய்வத்தம் இந்த மந்திரம் சுவாமி கருகாமையில் இருக்கும் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய தெய்வசக்தி அந்த தெய்வசக்தி கருகாமையிலே அந்த மந்திர துணியை சொன்னால் அப்பதான் அழகா ஒரு கும்பம் அந்த கும்பத்துக்கு மேல ஒரு தேங்காய் அதுக்கு மேல ஒரு கூர்ச்சம் கும்பத்தூளுக்குள்ள கொஞ்சம் தீர்த்தம் ரெண்டு அக்ஷதை எடுத்து வருண பகவானுக்குரிய மந்திரத்தை சொன்னால் அதுல வருண பகவான் சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை சொன்னால் சிவபெருமான் வருவார் மந்திரம் இல்லாமல் நீ எதை பண்ணி இங்கு வா இங்க வா எப்படி ஒன்னொண்ணுக்கும் தொடுவதற்கு ஒரு ஆற்றல் தேவை மின்சாரத்தை தாங்குவதற்கு எப்படி செப்பு கம்பி கண்ணுக்கு தெரியல தொட்டா என்ன ஆகும்னு நமக்கு தெரியுது அது மாதிரி மந்திரத்தை தாங்குவதற்குரிய ஆற்றல் தர்பைக்கு இருக்கும் அந்த மந்திரத்திற்கு உள்ளீடான தேவதை நிலைநிறுத்துவதற்காற்றல் ஆற்றல் அதற்கு உள்ள இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு இருக்கு எதற்காக இதை செய்கிறோம் என்கின்ற ஒரு சக்தி இதெல்லாம் மந்திரம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அது வேற தேசத்துல போய் வேற எதையாவது பண்றோம் வேற எதையாவது ஸ்லோகங்கள்லாம் இங்க தேவதை இருந்தா சொல்லலாம் தேவதை இல்லாமல் வெறுமன சொல்லி என்ன பண்பட்ட நிலத்துல விதைச்சோம்னா அது தானியமா வரும் அப்படி ஆலயங்கள் ஆகர்ஷிக்கிறது அந்த ஆகர்ஷிக்கிறதுக்கு காரணம் வேதமந்திரம் வேத மந்திரத்துக்கு உண்டான பெரிய ஒரு சிறப்பு இறைவனை நிலைநிறுத்துவதற்கு அதை சிறப்பு விஷயமாக எடுத்து கையாளக்கூடிய ஆற்றல் ஆகமங்களுக்கு இருக்கு ஆகமங்கள் நுட்பமாக தேடிக்கொண்டு செல்றது அந்த ஆலயங்களினுடைய அமைப்பு பூஜை பிரதிஷ்டை வழிபாடு அர்ச்சனை என்னென்ன எப்போது எப்படி எதற்காக ஏன் எங்கு செய்யப்படுகிறது என்பதை தெல்ல தெளிவாக தான் நாம் தேவதையை உணர முடியும் இல்லைன்னா அது வெறும் கல்லா இருக்கும் இறைவனாக இருக்க முடியாது மந்திரங்கள் இல்லாத இடத்தில் எதற்குமே வேலை இல்லை ஏனென்றால் அனாதி ஒரு பொருள் தோற்றுவித்தால் அதற்கு முன்னாடி இல்லைன்னு அர்த்தம் சிவபெருமான் எப்படி அனாதியோ அப்படித்தான் மந்திரங்கள் அனாத ரிஷிகள் தன்னுடைய பார்வையினாலே விகசித்து கொடுத்தார்கள் அதனால மந்திரம் இல்லாமல் எந்த கிரியை பண்ணினாலும் சரி அது கணபதி பூஜையா இருந்தாலும் சரி கும்பாபிஷேக பரியந்தம் எதை பண்ணினாலும் சரி மந்திரமில்லாமல் செய்தால் சூன்யம் தான் அந்த இடத்திலே இருக்கும் பௌத்தர்களுடைய சூன்யவாதம் தான் அந்த இடத்தில் நிலை நிறுத்தப்படும் இருக்க எல்லாம் வேற வேற விஷயங்களை சொல்லிட்டு கொடுத்து ஒரு காச்சாரிய லட்சணம் இருக்கு கோவிலுடைய லட்சணம் இருக்கு எஜமான லட்சணம் இருக்கு அந்த இடத்துல ஒரு ஒன்னொண்ணுக்கும் லட்சணம் ஒன்னொண்ணுக்கும் ஏன் பண்றோம் அந்த அந்த கிரியா என்னென்ன சொல்றது இதனால என்னென்ன ஏற்படும் இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் ஆஹ் மந்திரத்தோடு எல்லாவற்றையும் செய்வோம் அவை இல்லாமல் எவற்றையும் விடுவித்து செய்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் லோகத்துக்கு தேவையில்லாத ஒரு பயத்தையும் சம்பந்தமில்லாத விஷயத்தையும் கொண்டு வந்து நிலை நிறுத்திவிடும் மந்திரமே சகலமும் மந்திர ராஜாவான வேதத்தையும் ஆகமத்தையும் வணங்குவோம் போற்றுவோம் ஆலயத்தை பாதுகாப்போம் அருள் பெறுவோம் ஓம் நம சிவாய்